நீர்ச்சத்து நிறைந்த வெள்ளரிக்காயில ஒரு சூப்பர் ஈஸி கட்லெட் எப்படி வீட்ல செய்யறதுன்னு பார்க்கலாம். வெள்ளரிக்காய் 3, கேரட் 1, உருளைக்கிழங்கு 2, பச்சை பட்டாணி 1 கப், இஞ்சி 2 இஞ்சி அளவு, பச்சை மிளகாய் 2, மிளகாய் பொடி 1/4 ஸ்பூன், சோளமாவு 1 கப், சீரகப்பொடி 1/4 ஸ்பூன், மல்லிப்பொடி 1/4 ஸ்பூன், கரம் மசாலா 1/4 ஸ்பூன், கொத்தமல்லி ஒரு கொத்து, உப்பு, எண்ணெய் தேவைக்கு ஏற்ப அளவு. முதல்ல கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் தோல் நீக்கி நன்னா கழுவி சின்ன சின்னதா நறுக்கிக்கோ. அப்புறம் வெள்ளரிக்காய் தோலையும் நீக்கி சிறுதுண்டுகளா நறுக்கிடு. கேரட், உருளை பட்டாணி, பச்சை மிளகாய் எல்லாம் கட்டை துண்டுகளா நறுக்கி போதுமான தண்ணீர் ஊற்றி குக்கரில போட்டு 5 விசில் வர வேக வச்சு இறக்கிக்கோ. குக்கர் சிட்டு விழுந்ததும் அதுல இருக்கிற சாமான்கள ஒரு தனி பாத்திரம் போட்டு நல்லா மசிச்சு எடுத்துக்கங்க. அப்புறம் அதோட வெள்ளரி பீஸ் சேர்த்து மறுபடியும் நல்லா மசிச்சுக்கிட்டு போங்க. அப்படின்னா இதோட இஞ்சி, கொத்தமல்லி தழை, மிளகாய் பொடி, சோளமாவு, சீரகப் பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா, உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு கையில பிடிக்கும் அளவுக்கு ரெடி பண்ணிக்கோ. கட்லெட் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ கட்லெட் பொரிக்க ஒரு கடாயை அடுப்புல வச்சு சரியான அளவு எண்ணெய் போட்டு நல்லா கொதிக்க வச்சிக்கோ. எண்ணெய் நல்லா கொதிக்கும் போது ரெடி ஆன கட்லெட் மிக்சரை சின்ன உருண்டைகளா எடுத்து தட்டையா பிசைஞ்சு எண்ணெயில போட்டு பொரிச்சு எடுங்க. வெள்ளரி வெஜ் கட்லெட் ரெடி ஆயிடுச்சு.